நெஞ்சில் ஜில் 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 காதில் தில் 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 கன்னத்தில் முத்தமிட்டால் நீ கன்னத்தில் முத்தமிட்டால் நெஞ்சில் ஜில் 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 காதில் தில் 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 கன்னத்தில் முத்தமிட்டால் நீ கன்னத்தில் முத்தமிட்டால்.
ஒரு தெய்வம் தந்த பூவே, கண்ணில் தேடல் என்ன தாயே.
உயிர் நீத்தும் உயிர் பெறுகின்றாள். அலாரம் சிணுங்க துள்ளி எழுந்தேன். உந்தன் பிறந்த நாளில் முத்தம் பதிக்க சுவரிலே மாலையோடு மெல்ல சிரிக்கின்றாய் மகளே குயினா. கண்களே குளமாக கணப்பொழுதில் திகைத்தேன் அம்மா. அலாரம் சிணுங்க துள்ளி எழுந்தேன் உந்தன் பிறந்த நாளில் முத்தம் பதிக்க சுவரிலே மாலையோடு மெல்ல சிரிக்கின்றாய் மகளே குயினா. கண்கள் குளமாக கணப்பொழுதில் திகைத்தேன் அம்மா. குயினா அழகு தேவதை நீ என்னை பிரிந்து எங்கு சென்றாயம்மா? குயினா அழகு தேவதையே நீ என்னை பிரிந்து எங்கு சென்றாய்? என்னை விட்டு செல்லும் போது என்னையும் ஏன் அழைக்கவில்லை? நீ இன்றி நான் நடைபிணமாய் பிதற்றித் திரிகின்றேன் மகளே. என்னை விட்டு நீ செல்லும் போது என்னை ஏன் அழைக்கவில்லை? நீ இன்றி நான் நடைபிணமாய் பிதற்றித் திரிகின்றேன் மகளே. கள்ளமில்லா மகளே, நீ சொர்க்கந்தான் சென்றிருப்பாய். சொர்க்கத்தில் இந்த பாவிக்கு இடமில்லையா? என்னை ஏன் இங்கு விட்டு சென்றாயோ நீ? கள்ளமில்லா மகளே, நீ சொர்க்கந்தான் இருப்பாய். சொர்க்கத்தில் இந்த பாவிக்கு இடமில்லையா? என்னை இங்கு ஏன் விட்டு சென்றாய் மகளே? நீ தத்தி நடந்த இடமெல்லாம் காலடி தேடுகின்றேன். நீ பாவித்த பொருட்களில் முத்தமிட்டு கண்ணீரில் கரைகின்றேன். நீ தத்தி நடந்த இடமெல்லாம் காலடி தேடுகின்றேன். நீ பாவித்த பொருட்களில் முத்தமிட்டு கண்ணீரில் கரைகின்றேன்.
நீ சென்ற இடம் எதுவாயிருந்தாலும் என்னிடம் சொல்லிவிடு. விண்ணை கிழித்து கொண்டு உன்னடி வந்து விடுவேன் மகளே. நீ சென்ற இடம் எதுவாயிருந்தாலும் என்னிடம் சொல்லிவிடு. விண்ணை கிழித்து கொண்டு உன்னடி வந்துடுவேன் மகளே. நீ இல்லாத இவ்வுலகம் எனக்கு ஏதம்மா வாழ்வு? நீ இல்லாத இவ்வுலகில் எனக்கு ஏதம்மா வாழ்வு? நான் அழுவது பிடிக்காத நீ அழுவதையே வாழ்க்கையாய் கொடுத்துவிட்டு சென்றது ஏன் கண்மணியே குயினா? நான் அழுவதையே பிடிக்காத நீ அழுவதையே வாழ்க்கையாய் கொடுத்துவிட்டு சென்றது ஏன் கண்மணி குயினா? கல்லறையை கண்ணீர் கழிவ புத்தாடை உடுத்து மலர் தூவி வாழ்த்துகின்றேன் மகளே. காவிய நாயகியாக எழுந்து வா மகளே. கல்லறையை கண்ணீர் நனைக்க புத்தாடை உடுத்தி மலர் தூவி வாழ்த்துகின்றேன் மகளே. கல்லறையில் நீ காவியமாக எழுந்து வா மகளே. மகளே, கல்லறையில் நீ காவியமாக எழுந்து வா மகளே. உன் அம்மாவை ஒரு தடவை வர வந்து பாரம்மா மகளே. உன் அம்மாவை ஒரு தடவை வந்து பாரம்மா மகளே. மகளே குயினா வா அம்மா.
கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே என் மீது சாயவா, புண்ணான நெஞ்சை பொன்னான கையால் பூ போல நீவவா. நான் காத்து நின்றேன் காலங்கள் தோறும் என் ஏக்கம் தீருமா? நான் பார்த்து நின்றேன் பொன்வானம் எங்கும் என் மின்னல் தோன்றுமா? தண்ணீராய் மேகம் தூறும் கண்ணீர் சேரும் கற்கண்டாய் மாறுமா? ஆராரிராரோ ராரோ ராரோ ஆராரிராரோ ஆராரிராரோ ராரோ ராரோ ஆராரிராரோ ஆராரிராரோ ராரோ ராரோ ஆராரிராரோ ஆராரிராரோ ராரோ ராரோ ஆராரிராரோ.
கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே என் மீது சாயவா, புண்ணான நெஞ்சை பொன்னான கையால் பூ போல நீவவா. அலைக்கடலின் நடுவே அலைந்திடவா தனியே, படகெனவே உனையே பார்த்தேன் கண்ணே. புதை மணலில் விழுந்தே புதைந்திடவே இருந்தேன், குறுநகையை எறிந்தே மீட்டாய் என்னை. உன்னோடும் மண்ணோடும் மாடும் பெரும் ஊஞ்சல் மனதோரம், கண்பட்டு நூல் விட்டு போகும் என ஏதோ பயம் கூடும். மயில் ஒன்றை பார்க்கிறேன் மழையாகி ஆடினேன், இந்த உற்சாகம் போதும் சாக தோன்றும் இதே வினாடி. கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே என் மீது சாயவா, புண்ணான நெஞ்சை பொன்னான கையால் பூ போல நீவவா. நீ தூங்கும் போது முன்னெற்றி மீது முத்தங்கள் வைக்கணும், போர்வைகள் போர்த்தி போகாமல் தாழ்த்தி நான் காவல் காக்கணும். எல்லோரும் தூங்கும் நேரம் நானும் நீயும் மௌனத்தில் பேசணும். ஆராரிராரோ ராரோ ராரோ.